நாமக்கல் மாவட்டம் குமராபாளையம் வட்டம் கொத்துக்காரர்காட்டில் எழுந்தருள் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் இன்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை வைகாசி விசாக திருவிழா மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று இன்று காலை முதல் முருகப்பெருமானுக்கு சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனை நடைபெற்று மதியம் பன்னெண்டு மணி அளவில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடைபெற்று மாலை மூன்று மணி முதல் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ சேனாதிபதி திருத்தேரில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்று குமராபாளையம் முக்கிய வீதி வழியாக நாராயண் நகர், அம்மன் நகர் மற்றும் பள்ளிபாளையம் கார்னர் வரை சென்று இப்பொழுது கோயில் நிலை வந்தடைந்து சிறப்பான முறையில் பூஜை நடைபெற்று அன்னதானம் நடைபெற்றுள்ளது. இதைத் தொடர்ந்து பகுதி வாழ் பொதுமக்களும் பக்த கொடிகளும் கலந்து கொண்டு இந்த வைகாசி விசாக திருவிழாவை மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்தார்கள். எல்லோருக்கும் மிகவும் நன்றி. இதைத் தொடர்ந்து மாதந்தோறும் முருகப்பெருமானுக்கு கிருத்திகை பூஜையும் சஷ்டி பூஜையும் நடைபெற்று கிருத்திகை அன்று முருகப்பெருமான் திரு ரதத்தில் ஏறி திருவீதி உலா நடைபெற உள்ளது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு சிறப்பான முறையில் அபிஷேக பூஜையும் அலங்கார பூஜையும் நடைபெற்று தங்கள் குறைகளை எல்லாம் திருமாலை வரம் வேண்டுவோர், சந்தான விருத்தி வேண்டுவோர், குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் அவர்கள் குறைகளை எல்லாம் இந்த இடத்தில் வந்து சொல்லி முருகப்பெருமானிடம் அவர்கள் குறைகளை எல்லாம் சொல்லி வரம் பெற்று செல்கிறார்கள். இதைத் தொடர்ந்து இன்று வைகாசி விசாக திருவிழாவை முருகப்பெருமான் பிறந்த நாளாக நட்சத்திரமாக கருதி இன்று நமது குமராபாளையம் கேவன் தேட்டர் அருகில் எழுந்தருள் இருக்கும் நமது வடபழனி ஆண்டவருக்கு மிகவும் சிறப்பான முறையில் ஊர் பொதுமக்களும் பக்த கொடிகளும் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பான முறையில் திருவிழாவை நடத்தி கொடுத்த பக்த கோடிகள் அனைவருக்கும் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு.